வணக்கம். இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், 7 சோமாஸ்கந்த மூர்த்திகளை 7 ஸ்தலங்களில், அதாவது சப்த விடங்க ஸ்தலங்களில் பிரதிஷ்டை செய்த இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி யார் என்பதை பற்றிதான். ஒரு முறை கந்தர்வன் ஒருவன் சாபம் காரணமாக ஒரு குரங்காக உருப்பெற்று ஒரு வில்வ மரத்தின் மேல் அமர்ந்திருந்தான். பார்வதி பரமேஸ்வரர் அம்மரத்தின் அடியில் அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தனர். குரங்கின் அசைவினால் வில்வ இலைகள் அவர்கள் மீது அர்ச்சித்தது போல் விழுந்தன. இருவரும் மேலே நோக்க குரங்காக இருந்தவன் சுய உருவை பெற்று கந்தர்வனாக மாறி இறைவி இறைவனை வணங்கினான். எங்களை வில்வத்தால் அர்ச்சித்ததால் அடுத்த பிறவியில் நீ ஒரு புகழ்பெற்ற மன்னனாக பிறப்பாய் என அவர்கள் ஆசி கூறினர். கந்தர்வனும் தான் பிறக்கும்போது குரங்கு முகத்துடனே பிறக்க அருளுமாறும் அவ்வாறு பிறந்தால்தான் தன்னுடைய முற்பிறவி நினைவில் இருக்கும் எனவும் அதனால் சிவபூஜை தொடர்ந்து செய்ய முடியும் எனவும் வேண்டிக் கொண்டான். அவ்வாறே அடுத்த பிறவியில் சூரிய வம்சத்தில் பிறந்து அரசாண்டு வந்தான். முசு என்றால் குரங்கு. குரங்கு முகத்தை பெற்றிருந்ததால் முசுகுந்தன் என பெயர் பெற்றான். இந்நிகழ்ச்சியை கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் விவரித்திருக்கிறார். முசுகுந்தன் அரிச்சந்திரனின் மருமகன் எனவும் கூறுகிறார். இவர் முருகவேலின் பக்தன் எனவும் இந்திரனால் தேவசேனை திருமணத்திற்கு திருப்பரங்குன்றத்திற்கு வரவழைக்கப்பட்டதாகவும் கந்த புராணம் கூறுகிறது. முசுகுந்தன் தன் மகன் அங்கிவன்மனுக்கு முடிசூட்டி தான் பிறகு கைலை அடைந்ததாகவும் கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. முன்பொரு சமயம் இந்திரனுக்கும் வலன் என்ற அசுர அரசன் ஒருவனுக்கும் போர் மூண்டது. அசுரனை வெல்வதற்கு குரு பகவானிடம் இந்திரன் யோசனை கேட்டார். அவர் முசுகுந்த சக்கரவர்த்தியின் துணை கொண்டு அசுரனை வெல்லலாம் என கூறினார். சிறந்த சிவபக்தரான முசுகுந்தரும் இந்திரன் வேண்டுகோளுக்கிணங்கி அசுரர்களை வென்று தேவர்களுக்கு உதவினார். மன்னர் சில நாட்கள் தேவலோகத்தில் தங்கினார். அவர் விடைபெறும் காலத்தில் இந்திரன் அவருக்கு பரிசளிக்க விரும்பி என்ன பரிசு வேண்டும் என கேட்டார். முசுகுந்தரும், நீங்கள் வழிபடும் சோமாஸ்கந்த மூர்த்தியை தந்தால் நான் முறைப்படி வழிபட்டு வருவேன் என்றார். ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த காலத்தில் தோன்றிய ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டார். அதனால் நீலகண்டராகி தேவர்களை காப்பாற்றினார். பின்பு தோன்றிய லக்ஷ்மி தேவியை திருமால் மணம் செய்து கொண்டார். திருமால் சிவபெருமானை மட்டும் பூஜை செய்து ஒரு பிள்ளை பிறக்க வரம் பெற்றார். உமாதேவியை வணங்காமல் சிவபெருமானை மட்டும் வணங்கி வரம் பெற்றதால் தேவி, யாருடைய அருளால் மகன் பிறந்தானோ அவராலேயே அவன் இறப்பான் என சாபமளித்தார். மீண்டும் இருவரையும் வணங்கி வேண்டியதால் அப்பிள்ளை இறந்து போனாலும் மீண்டும் உயிர் பெற்றெழுவான் என சிவபெருமான் கூற கேட்டு அந்த சோமாஸ்கந்த மூர்த்தியின் திருவருளை எண்ணி பிரிய மனமில்லாமல் தம் மார்பிலேயே இடமாக அமைத்து அதிலேயே மனம் வைத்து எப்போதும் வழிபட்டு வந்தார். பின்பு திருமால் இந்த மூர்த்தியை இந்திரனிடம் அளித்தார்.
முசுகுந்தர் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை கேட்டவுடன் இந்திரன் அதனை பிரிய மனமின்றி மறுதினம் தருவதாக கூறினான். மயன் என்ற தேவதச்சன் மூலம் தான் வழிபடும் மூர்த்தியைப் போன்று மேலும் 6 மூர்த்தங்களை உருவாக்கினான். இந்திரன் முசுகுந்தரை நோக்கி இந்த 7 மூர்த்தங்களுள் ஏதேனும் ஒன்றை எடுத்து செல்லுமாறு வேண்டினான். 7ம் ஒரே மாதிரியாக இருந்தன. அரசனும் இறைவனை மனதில் வேண்ட அவரும் செங்கழுநீர் பூக்களை தரித்துள்ள மூர்த்தியையே தேர்ந்தெடுக்குமாறு அருள் புரிந்தார். அவ்வாறே முசுகுந்தரும் இந்திரன் தினசரி வழிபடும் மூர்த்தியையே தேர்ந்தெடுத்தார். வேறு வழியின்றி தான் வழிபடும் மூர்த்தியையும் இதர 6 மூர்த்திகளையும் இந்திரன் அரசரிடம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தான். திருமால் சிவபெருமானை மனதில் இருத்தி வழிபட்ட நிகழ்ச்சியை கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்தில் குறிப்பிட்டுள்ளார். உமையம்மையின் சாபம் நீங்கி மைந்தனை பெற்ற மகிழ்ச்சியில் திருமால் இறைவனையும் இறைவியையும் இளங்குமரனையும் மார்பில் வைத்து பலகாலம் பாம்பின் மேல் பாற்கடலில் துஞ்சினார். திருமாலின் மூச்சு அசைவினாலும் பெருமைமிக்க நாகத்தின் மூச்சு அசைவினாலும் பாற்கடலின் அசைவினாலும் அளவிலா ஆடலுடைய தியாகேசன் திருமாலின் இதய கமலத்தில் ஆடி வீற்றிருக்கிறார். முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரனிடமிருந்து பெற்று வந்த 7 மூர்த்திகளையும் 7 ஸ்தலங்களில் ஸ்தாபித்தார். மூலமூர்த்தியை திருவாரூரிலும் மற்றைய 6 மூர்த்திகளை திருநள்ளாறு, திருவாய்மூர், திருக்காராயில், திருக்கோளிலி, திருமறைக்காடு, திருநாகைக்கரோணம் என்று திருவாரூரை சுற்றியுள்ள 6 ஸ்தலங்களிலும் ஸ்தாபித்து வழிபட்டு வந்தார். இவை 7ம் சப்தவிடங்கத்தலங்கள் என அழைக்கப்படுகின்றன. விடங்கம் என்றால் உளி. உளிப்படாமல் மனதாலேயே தோன்றியவராதலால் விடங்கர் எனவும் அவர் எழுந்தருளியுள்ள ஸ்தலங்கள் விடங்கத்தலங்கள் எனவும் அழைக்கப்பட்டு வருகின்றன. ஒரு சமயம் ஸ்ரீ கிருஷ்ணரை கொல்வதற்காக ஜராசந்தன் பலமுறை முயற்சித்தும் முடியவில்லை. ஆகையால் கர்க்க முனிவரின் புதல்வர் காலயவனன் துணை கொண்டு ஜராசந்தன் மதுராபுரியை முற்றுகையிட்டான். யாதவர்களை அழிப்பதற்காகவே பிறந்தவன் காலயவனன். ஆகையால் அவனை தந்திரமாக கொல்வதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் திட்டமிட்டார். மதுராபுரியிலிருந்து கிருஷ்ணர் வெளிவந்தார். அவரை கண்ட காலயவனன் துரத்தலானான். அவரும் அவனை வெகு தூரம் இழுத்து சென்று ஒரு குகையினுள் நுழைந்து இருட்டினுள் மறைந்தார். குகை இருட்டில் அவரை தேடி கண்டுபிடிக்க அவனால் முடியவில்லை. அங்கு உறங்கிக் கொண்டிருந்த ஒருவரை கிருஷ்ணர் என கருதி எழுப்பி போரிடு என்று கூவினான். அவர் எழுந்து காலயவனனை பார்த்ததும் அவன் எரிந்து சாம்பலானான். அவ்வாறு அவனை எரித்தது வேறு யாரும் இல்லை, முசுகுந்த சக்கரவர்த்தி தான்.
தேவாசுர யுத்தத்தில் இந்திரனுக்கு உதவியாக போரிட்டு அசுரர்களை அழித்து வெற்றி பெற உதவிய முசுகுந்தருக்கு நீண்ட நாட்கள் போரிட்டதால் ஓய்வு தேவைப்பட்டது. இந்திரனிடம், நான் நெடுநாட்கள் உறங்க வேண்டும், என் உறக்கத்தை கலைப்பவர்கள் என் பார்வைப்பட்டதும் எரிந்து சாம்பலாக வேண்டும் என வரம் பெற்று அக்குகையில் உறங்கலானார். கிருஷ்ணரும் காலயவனனை அழிப்பதற்காக இத்தந்திரம் மேற்கொண்டு முசுகுந்தர் மூலம் அழித்தார். முசுகுந்தரும் கிருஷ்ணரை வணங்கி ஆசி பெற்று பதரி சாசிரமம் சென்று தவமியற்றி முக்தியடைந்தார். ஆகையால் முசுகுந்த சக்கரவர்த்தி கிருஷ்ணாவதார காலத்திலேயே இருந்திருக்க வேண்டும் என்பது தெரிகிறது. எனவே இந்த சப்தவிடங்க தலங்களும் அவ்வளவு தொன்மையானவையாகும். இத்தகைய சிறப்பு மிக்க இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி தான் பெற்று வந்த 7 சோமாஸ்கந்த மூர்த்திகளை பிரதிஷ்டை செய்த 7 ஸ்தலங்களை பற்றி அடுத்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முசுகுந்த சக்கரவர்த்தி வழிபட்ட தலங்களை நாமும் வழிபட செல்வோம். இதற்கு திருவாரூரில் ஆரம்பித்து திருக்காராயில் சென்று வழிபட்டு திருமறைக்காடு செல்லலாம். அங்கு வழிபட்டு திருக்குவளை, திருவாய்மூர் வழியாக நாகப்பட்டினம் வரலாம். அங்கிருந்து திருநள்ளாறு செல்லலாம். ஓம் நம சிவாய.